Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. சேது வீட்டுக்கு வந்துட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. யார் சமைச்ச சாப்பாடு? சாம்பார்னா இப்படி வைக்கணும், என்னமோ அந்த கிழவியோட கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு யார் யாரோ என் கூட சேர்ந்து வாழ பார்த்தாங்க. ஆனால் அதெல்லாம் நம்மக்கிட்ட நடக்காதில்ல, சேதுவா கொக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது சாப்பாட்டை பார்த்தா நல்லா வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. கடைசியில் சாம்பார் ஊற்றும் போது பார்த்தா சாம்பாரில் பல்லி கிடக்கு. அதை பார்த்ததும் சேது பதறி போய் வேகமாக போய் வாந்தி எடுக்கிறாரு. இதை பார்த்துட்டு தமிழ் வந்துட்டு ஐயையோ சாப்பாட்டில் பல்லியா, வாமிட் வேற எடுக்கிறாரு, ஃபுட் பாய்சன் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பதறிக்கிட்டு ஏதோ நாட்டு மருந்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து சேதுக்கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இங்கே பாரு இதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேணாம், என்ன திடீர்னு என் மேலே உனக்கு இவ்வளவு அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்கே பாருங்க அக்கறைலாம் ஒன்றும் இல்லை, பல்லி விழுந்த சாப்பாட்டை சாப்பிட்ருக்கீங்க, ஃபுட் பாய்சன் ஆயிரும், வயிற்றுக்கு சேராமல் போயிடும், தயவு செஞ்சு இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்தை தமிழ் கொடுக்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், பல்லி விழுந்த சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு நிறைய பேர் உயிரோட தான் இருக்காங்க, அதனால் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே சேதுக்கு பார்த்தா வயிறெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருது. ஐயையோ வயிறெல்லாம் வலிக்குதே, இவ சொன்னது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, இங்கே பாருங்க என் மேலே என்ன கோபம் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தயவு செஞ்சு இதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், இதுக்கு மேலே இந்த மருந்தை சாப்பிடாம இருந்தா வேற ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா தமிழ் கொடுத்த மருந்தை வாங்கி சாப்பிட்றாரு. ஏய் என்ன உரைக்குது, உப்பும் கரிக்குது, என்னத்தை கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அது அப்படிதாங்க இருக்கும், எனக்கு தெரிஞ்ச நாட்டு வைத்தியத்தை கொடுத்துருக்கேன், இதை சாப்பிடுங்க சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சேதுக்கு வயிறும் சரியாயிருது. பரவாயில்லையே, ஏதோ நாட்டு வைத்தியம்னு சொல்லி கொடுத்த இப்போ வயிறு சரியாயிடுச்சு, ஆமாம் என்ன திடீர்னு என் மேலே இம்புட்டு அக்கறை அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், ஆமாம் நாம் ரெண்டு பேரும் மட்டும்தான் இந்த வீட்டில் ஒரே ரூம்மேட்டாக இருக்கோம், அப்போ உங்கள் மேலே அக்கறை இருக்காதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ரூம்மேட்டா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்குறாரு. ஆமாம் ஒரே ரூமில் ரெண்டு பேர் தங்கியிருக்கோம், உங்களுக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆச்சுன்னா யார் பதில் சொல்றது? அதனால தான் இதை ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அடுத்து மறுநாள் காலையில் பார்த்தா இங்கே தமிழ் வாசல் தெளிக்கிறதுக்காக கூட்டிக்கிட்டு இருக்கும்போது மாடியில் பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா போஸ் மாதிரி தெரியுது. போஸ் தான் நின்று ஃபோன் பேசிக்கிட்டு இருக்காரு. இதை தமிழ் பார்த்துட்டு என்ன போஸ் நிற்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திரும்பவும் நல்லா பார்த்தா போஸ் ஃபோனில் சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு தமிழ் வேகமாக கொட்டையில தங்கி இருக்கிற ஈஸ்வரி கிட்ட வந்துட்டு, என்ன அத்தை உங்க பிள்ளை மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமாண்டி என் பிள்ளை போஸ் இன்னைக்கு தான் இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கான், இப்போ உனக்கு என்ன அதனால அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன அதனாலயா? உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? மறுபடியும் உங்க பிள்ளைய நான் இந்த வீட்டுக்குள்ள பார்த்தேன்னா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்லிடுவேன்னு சொன்னேனா இல்லையா? அப்புறம் எதுக்கு உங்க பிள்ளைய மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள விட்டீங்க? என்ன நினைச்சீங்களோ ஏது நினைச்சீங்களோ எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது. இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள உங்க பிள்ளை இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி தமிழ் ஈஸ்வரியை மிரட்டவும், ஏய் என்னடி ரொம்ப தான் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க, நானும் போனா போகுது போனா போகுதுன்னு பொறுத்து போய்கிட்டு இருந்தா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க, அவன் ஏதோ தப்பு பண்ணிட்டான், அதுக்காண்டி என் பிள்ளைய இந்த வீட்டோட சேர விடாமலே அவனை தள்ளியே வைக்க பாக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், என்ன செய்ய உங்க பிள்ளை பண்ண தப்பு அப்படி, மாமாவை கொல்லணும்னு சொல்லி கத்தியை எடுத்து குத்த நினைச்சவன் மறுபடியும் அந்த தப்பை திரும்ப பண்ண மாட்டான் அப்படிங்கிறது என்ன நிச்சயம்? அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அவன் இன்னும் அரை மணி நேரத்தில் இங்கே இருந்து கிளம்பலன்னா நான் மாமா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா விறுவிறுன்னு போயிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி வந்துட்டு, எல்லாம் என் தலை எழுத்து, எனக்கு வர ஆத்திரத்துக்கு உன்னை அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்லலாம் போல இருக்குடி, என்ன பண்றது, நான் பெத்து தொலைஞ்ச ஒன்று இந்த மாதிரி காரியத்தை பண்ணி தொலைச்சிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வேகமா போஸ் கிட்ட வந்து, டேய் போஸ் இங்க வாடா அப்படின்னு கூப்பிடவும், என்னம்மான்னு போஸ் கேட்கவும், இங்க பாரு போஸு, இப்ப நீ இங்க இருந்து உடனே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்னம்மா சொல்ற, இம்புட்டு நாள் எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு இப்பந்தான் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ என்னடானா உடனே கிளம்புன்னு சொல்ற, என்னம்மா நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், இங்க பாருடா, நீ இங்க பேசிக்கிட்டு இருந்தத அந்த தமிழ்ச்செல்வி பார்த்துட்டா, உன்னை பார்த்த உடனே வேகமா என்கிட்ட வந்து நீ இங்க இருந்து கிளம்பலன்னா அவ இப்பவே போய் பெரிய மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதனால தான்டா சொல்றேன், போடா உடனே இங்கிருந்து போடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், எம்மா அவ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், என்னடா பண்றது, நீ பண்ணி வச்ச காரியம் அப்படி, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் போய் ஒளிஞ்ச கதையா நீ அப்படி ஒரு காரியம்லாம் பண்ணி வச்சிருக்க, அதை அவ வேற பார்த்து தொலைஞ்சிட்டா, இப்ப என்ன பண்றது, நீ வேகமா இங்கே இருந்து போ, நீ போகலன்னா அவ என்ன போட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா, இல்லைன்னா ஒன்று கிடக்க ஒன்று ராஜாங்கம் கிட்ட போய் சொல்லி தொலைச்சிருவாடா, கிளம்புடா போஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அப்பந்தான் பார்த்தா போஸ் வந்துட்டு, எம்மா நான் சொல்ற மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னடா என்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. இங்க பாரு, நீ போய் பெரியப்பா கிட்ட என் பிள்ளை போஸையும் மலரையும் சேர்த்து வைங்க, வாழ வேண்டிய வயசுல என் பிள்ளை போஸ் இப்படி தனி மரமா கிடக்கான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாதான் இந்த வீட்டுக்கு இன்னொரு வாரிசு வரும், அதனால எப்படியாவது சேர்த்து வைங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கெஞ்சி கதறு, அவரும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னு வையி, நான் அந்த மலர் கூட எனக்கு வாழ பிடிக்குதோ பிடிக்கலையோ நான் அவ கூட இருந்தாலே போதும், இந்த மலர் என்ன பண்ணுவா, நான் அவ கூட இருக்கிறத பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறுவா, இந்த தமிழ் செல்விக்கு அந்த மலர் மேல ரொம்ப பாசம், சரி மலர் அக்கா சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கண்டுக்கிடாம விட்டுருவா, இதுதான் என்னோட பிளான், நீ போய் பெரியப்பா கிட்ட இதை பத்தி பேசு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் எடுத்து கொடுக்கவும், போஸ் இது சரியா வருமாடா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு சொல்லிட்டு போஸும் போயிடுறாரு. அடுத்து பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு ராஜாங்கத்துக்கிட்ட போஸையும் மலரையும் சேர்த்து வைங்க மாமான்னு சொல்லிட்டு பேச போறாங்க.